பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதத்தில் கடுமையான வெயில் வந்து இருக்க போகுது. அதுக்கு நம்ம இப்போவே நடவடிக்கைகளை எடுக்க வேணும். அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. நம்ம அந்த டைமில் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது. இப்போவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழைக்காடு, அடுத்து பாக்கு, தென்னை மரம், இதுக்கு அடியில் நம்ம வந்து நரிப்பயிரை வந்து ஒரு ஏக்கராவுக்கு 7 கிலோவை வீசி விட்டுட்டு நல்லா உழவை ஓட்டி விட்டுட்டு தண்ணியை கட்டணும் அப்படின்னா அந்த நரிப்பயிர் வந்து படர ஆரம்பிச்சிரும். அப்படி படரலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, சூரிய வெளிச்சம் வந்து நேராக மண்ணுக்கு படும். மண்ணுக்கு பட்டு மண்ணு சூடாகும். மண்ணு சூடாகி மறுபடியும் ஆவி அடிக்கும் போது அடி இலைகள்லாம் பழுக்க ஆரம்பிக்கும். நம்ம இப்படி நரிப்பயிரை வீசி விடும்போது டைரக்டாக மண்ணுக்கு வெயில் வந்து படாது. இலைகள் மேலே படும்போது உங்களுக்கு ஒரு பெரிய வெப்பம் வந்து அங்கே இருக்காது. ஒன்று, தண்ணி கம்மியாக இருந்தாலும் போதுமானது. இப்போ ஒரு 4 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டுறோம் அப்படின்னா நம்ம நரிப்பயிர் வீசி வச்சுருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீர் ஆவியாகிறது வந்து கம்மியாக இருக்கும். ஒரு 6 நாள் வரலும் தாக்கு பிடிக்கக்கூடிய தன்மை மண்ணுக்கு இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம இலைக்கு அடிகளை தான் பொதுவாகவே வந்து முட்டைகள், பூச்சிகள் முட்டைகளை வச்சிருக்கோம். நல்ல வெப்பமான சூழ்நிலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முட்டைகள் நிறைய பரவி குஞ்சுகளாக நம்ம செடியை தாக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த இடத்துல நம்ம நரிப்பயிரை போட்டு விடும்போது ஒரு மைக்ரோ கிளைமேட் வந்து இருக்கிறதுனால இதனுடைய முட்டை பொரிக்கும் திறன் வந்து கம்மியாக இருக்கும். மூணாவது பாயிண்ட். ஒரு சிலர் எங்களை பொதுனிக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு நரிப்பயிர் உங்கள்கிட்ட இருக்கா இருக்கான்னு கேட்குறாங்க. எங்கள்கிட்ட நரிப்பயிர் கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் அந்த பதிவை போடுறோம். நரிப்பயிர் வந்து நீங்கள் சோளம், கம்பு, ராகி விற்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். அவங்கள கேட்டிங்கன்னா அவங்க வாங்கி தருவாங்க. தயவு செய்து விவசாயிகள் இந்த நரிப்பயிரை காடு ஃபுல்லாக போட்டு விட்டுருங்க. அப்படி ஒரு வேளை என்னால் முடியல அப்படின்னா, இப்போ வாழை போடுறீங்க அப்படின்னா வாழையை சுற்றி சணப்பையை வந்து சுற்றி வர ஒரு கோடாட்டை கிழிச்சு விட்டு இப்போவே வாழையை வைக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நிழல் வலை மாதிரி அமைச்சு உங்கள் வாழையை வந்து பாதுகாத்துக்கும். அடுத்து வந்து தண்ணி வந்து சிக்கனமாக பயன்படுத்தணும். ஒரு 4 ஏக்கரா இருக்குது அப்படின்னா 4 ஏக்கராவும் வெள்ளாமை பண்ணி வைக்காதீங்கள். அப்படி வைக்கும்போது வெயில் ஆக ஆக தண்ணி குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ 4 ஏக்கராவிலும் நீங்கள் தண்ணி பாய்ச்சி எல்லா பயிரையும் நீங்கள் சீராக கொண்டு வர முடியாது. அதனால் ஒரு 2.5 ஏக்கரா 2 ஏக்கரா இப்போ வெள்ளாமை பண்ணி வைங்க. மீதி வந்து காட்டை வந்து ஓட்டி விட்டுட்டு ஆற போட்டுட்டு இருங்க. நீங்கள் 4 ஏக்கராவும் வெள்ளாமை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி பத்தாதப்போ உங்களுக்கு விளைச்சல் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ரசாயன உரங்கள் நீங்கள் கொடுக்குறவங்களா இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் ரசாயன உரங்களை கொடுத்து விட்டுருங்க.
இதை விட்டுட்டு நல்லா உச்சி வெயில் அடிக்கும்போது 10 மூட்டை 5 மூட்டை டிஏபி யூரியான்னு கொடுப்பீங்க. கொடுத்துட்டு தண்ணியும் பத்தாமல் கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக கட்டினீங்க அப்படின்னா அந்த உப்பத்தின்னவன் தண்ணி குடி அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வேர் வந்து வேகடிக்கப்பட்டுரும். அதனால் இந்த ஒரு மாதத்துக்குள்ள ரசாயன உரங்களை கொடுத்து முடிச்சிருங்க. வெய்ய காலத்தில் ரசாயன உரங்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் வெய்ய காலத்தில் பயன்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னா கடலை புண்ணாக்கு பயன்படுத்துங்க, ஜீவாமிர்தம் பயன்படுத்துங்க, பஞ்சகாவியா பயன்படுத்துங்க, அல்லது ஜெல்லு பயன்படுத்துங்க. குப்பையை நல்லா மக்கின குப்பைகளை போட்டு விட்டு நீர் பிடிப்பு திறனை அதிகப்படுத்துங்க. இந்த மாதிரி நடவடிக்கைகளை தான் மேற்கொள்ளணும். அந்த டைமில் கொண்டு போய் மூட்டை மூட்டையாக நீங்கள் யூரியா டிஏபி கொட்டிட்டு தண்ணியும் குறைவாக கொடுத்தீங்கன்னா வேர் வந்து பயிர் வந்து வீணாயிரும். தண்ணிக்கு ஏற்ற மாதிரி பயிர் வகைகளை நீங்கள் நடவு பண்ணணும். இப்போ வாழையை பயிர் பண்ணிட்டு சும்மா 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் தண்ணி விட்டிங்கன்னா வாழைக்கு தண்ணி பத்தாது. வெயில் காலத்தில் தண்ணி கம்மியாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் பயிரை மாற்றி தான் பயிர் பண்ணணும். நீங்கள் கடலை பயிர் பண்ணலாம், அல்லது குச்சிக்கிழங்கு அந்த மாதிரி பயிர்களை நடவு பண்ணிங்கன்னா தண்ணி குறைவாக தேவைப்படும். தண்ணி இல்லாமல் வறட்சியை அது தாங்கி வளரக்கூடிய சக்தி இருக்குது. வறட்சி தாங்கி வளரக்கூடிய சக்தி தண்ணி அதிகமாக இருக்கிறப்போ நீங்கள் வந்து வாழை பண்ணுங்க. தண்ணி கம்மியாக இருக்கிறப்போ வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர்களை பயிர் பண்ணி முழு வெள்ளாமையை நீங்கள் அறுவடை பண்ணலாம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் மழை குறைவாக தான் இருக்குது. வறட்சி அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தயவு செய்து விவசாயிகள் வந்து இந்த நிலப்போர்வை, அதாவது நரிப்பயிரை போட்டு நிலத்தை மூடி வைக்கிற வேலையை பண்ணுங்க. அதாவது தண்ணிக்கு ஏற்ற மாதிரி பயிர் வகைகளை பண்ணுங்க. ரசாயன உரங்களாக இருந்தால் இப்போவே கொடுத்து முடிச்சிருங்க. இந்த மாதிரி முறைகளை நீங்கள் கையாண்டு ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம். ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.